மாநில ஒருங்கிணைப்பாளர் வரலாறு எம்மை வழிநடத்தட்டும் நடத்தும் கூடியிருக்கும் அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள் அறிவார்ந்தி மக்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் செய்ததில் எங்களுக்கு தெரிய வந்த விடயம் ஒன்றே ஒன்றுதான் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு தொகுதி மிக ஏழ்மையாக எண்பதுகளின் நிலையிலேயே இருக்கிறது என்றால் அது விக்கிரவாண்டி தொகுதி மட்டும்தான் அந்த நிலையில் தான் இன்றைக்கு வரை இந்த தொகுதி இருக்குது அந்த நிலையில் தான் இருக்குது ஆனால் எனக்கு இந்த தொகுதியை பார்க்கும் பொழுதும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசும் பேச்சை கேட்கும் போதும் நாம் தமிழர் கட்சியை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கும் போதும் எனக்கு கவிஞர் இசை சொன்ன கவிதை தான் நினைவுக்கு வருது குப்பைகளும் இல்லாத போதும் அது குப்பை தொட்டி என்றே அழைக்கப்பட்டது அதுதான் அந்த குப்பை தொட்டிக்கு வருத்தம் என்று எழுதியிருந்தார் இந்த மண்ணில் விதைக்கப்படுகிற அரசியலான சாதி மத மது மத போதை அந்த பண அரசியல் ஏதும் அல்லாது ஒரு பிள்ளைகள் மாற்று அரசியலை உண்மைந்து கொண்டு வைக்கும் போது நீங்க என்ன ஆளுக ஓட்டு கேட்டு வருபவர்களிடம் நீங்க என்ன ஆளுக என்று கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு தெரியுமா

எதை நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு விட்டு சொல்ல போறீங்க உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதே சிதலமடைந்த வீடுகளையும் இதே கழிப்பறை இல்லாத வீடுகளையும் இதே சாலை இல்லாத தெருக்களையும் தான் நீங்கள் விட்டுட்டு போக போறீங்களா அறிவார்ந்த பெருமக்களை ஒரு முறை சிந்திங்க ஒரு மிகச்சிறந்த தொகுதியாக இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளும் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு ஒரு தொகுதியாக நாங்கள் மாற்றி காட்டுவோம் அப்படி ஒரு வேலை மாற்றி காட்டவில்லை என்றால் சத்தியம் சொல்கிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் யாரும் அடுத்த முறை உங்களிடம் வாக்கு கேட்டு வரமாட்டோம் இது எங்களுடைய தலைவன் மீது சத்தியம் ஒரு முறை இந்த எளிய பிள்ளைகளுடைய கையில் அதிகாரத்தை கொடுங்க எத்தனை நாட்கள் இன்னும் இந்த பிள்ளைகளை பேச விட்டு அறிவார்ந்த மக்களே ஒரே ஒரு முறை சிந்தித்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலே வரிசை எண் இரண்டில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்தில் அழுத்தி ஒளிவாங்கி சின்னத்தில் அழுத்தி எங்களுடைய அக்கா அபிநயா அவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள் உங்களுடைய குரலாக உங்களுடைய குழந்தைகளின் குரலாக உங்களுடைய எதிர்காலத்தின் குரலாக எங்களுடைய அக்காவுடைய குரல் இருக்கும் புரட்சி எப்பொழுதும் வெல்லும் அதை நாளை அமைய போகும் நாம் தமிழர் அரசு சொல்லும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் உறவுகளுக்கு ஒரு முக்கிய